வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வியாழக்கிழமை ஜூலை மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் 6 மணிக்கு. இன்றைய திதி இரவு 7:23 வரை துவாதசி, பின் திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 2:14 வரை அனுஷம் நட்சத்திரம், பின் கேட்டை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் பரணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு எதிராக இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் திடீர் திருப்பம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு கிடைக்கும். வெளிப்படையான குணத்தின் மூலம் நட்பு அதிகரிக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் ஓய்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தாய் மாமன் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் குறையும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். போட்டி விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். வருமான உயர்வு குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். சிற்றின்ப செயல்களின் நாட்டம் உண்டாகும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செயல்களில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகளின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். இன்றைய நாள் உறவுகள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். மாற்று மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும். உடற்பயிற்சி சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. ரகசியமான செயல்பாடுகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உணவு சார்ந்த துறைகளில் லாபம் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் அசதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்திர நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் புதுவிதமான சூழல் உண்டாகும். கலைத்துறையில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உலக வாழ்க்கை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு இறை சார்ந்த பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். மூத்த உடன் பிறந்தவர்களின் வழியில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு அரசு சார்ந்த பணிகளில் இழுபறிகள் நீங்கும். மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் புதுமையை ஏற்படுத்துவீர்கள். இறை சார்ந்த நம்பிக்கையில் மனதில் அதிகரிக்கும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு கல்வி பணிகளில் கவனம் வேண்டும். மனை விற்பனையில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உறவுகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய நாள் உற்சாகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.